கலங்குற தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது. தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது. ஒன்றேது இரண்டேது மூன்று ஏது, ஒன்றேது இரண்டேது மூன்று ஏது, ஒவ்வொன்றும் பொய்யாகி போகும் போது. தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது. பூவேது கொடியேது வாசனை ஏது, பூவேது கொடியேது வாசனை ஏது, ஒவ்வொன்றும் பொய்யாகி போகும் போது. தேர் ஏது சிலை ஏது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது. இனம் பார்த்து குணம் பார்த்து மனம் சென்றது, இனம் பார்த்து குணம் பார்த்து மனம் சென்றது, இனத்தோடு இனம் சேரும் தினம் வந்தது. தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது. ஏது இரண்டேது மூன்றும் ஏது, ஒன்றேது இரண்டேது மூன்றும் ஏது, புன்னகையே கண்ணீராய் மாறும் போது. சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
சாந்தி,
அத்தான்.
என் சபரமே, என்னுடைய வைடூரியமே, என்னுடைய கோமேதகமே, நான் கண்ட தேவதையே, நீ தாண்டி எனக்கு உயிர் மூச்சு. நீ இல்லைன்னா சத்தியமா அந்த உலகத்துல நான் உயிர் வாழ மாட்டேன், செத்துருவேன் நான். ஏன்னா உன்னை பார்க்காமல் ஒரு நாள் உறங்கியதே கிடையாது. எழு எழுந்திருக்கிற பொழுது உன்னுடைய முகம் தான் ஞாபகத்துக்கு வரும். நான் வெளியிலே சென்றாலும் உன் ஞாபகம் தான் எனக்கு வரும். அப்படி இருக்கிற பொழுது உனக்கு நான் கனவிலும் கூட துரோகத்தை நினைப்பேன் என்று எதிர்பார்க்காதே. ஆனால் என் தாயகத்தின் பணி தலைமையில் காத்துக் கொண்டிருக்கிறது. போவதற்கு விடை கொடுத்தால் புறப்படுகிறேன். நான் போய் வருகிறேன்.
முடியாது, வேண்டாம் அத்தான்.
சொல்வதை கேள்.
இது என்ன சோதனை?